வெற்றான பாத்திரம் நான் பற்றானேன் உன்மீது, சற்றேதும் யோசிக்காமல் நற்றமிழே நீ என்னுள் பற்ற வைத்த தீ கவிதை. கற்றறிந்த மாமேதைகள் பெற்றிருந்த செல்வம் நீ, எம் கவியில் குற்றமிருந்தால் மன்னிப்பாயாக. வற்றாதாற்றுத் தமிழே, நிற்காதூற்றுத் தமிழே, தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கவிதை தலைப்பு: உலக தாய்மொழி. மொழிகளில் முதலில் பூத்தவள் இவள், மொழிகளுக்கெல்லாம் மூத்தவள். ஆதி முதல் இதுவரை காத்தவள், அகம்புறம் இரண்டால் ஈர்த்தவள். தொன்மை கொண்ட மனமுண்டு, தொன்மை மாறா குணமுண்டு, இலக்கியங்களிலே அறமுண்டு, என்றும் அழியா நிறமுண்டு. வள்ளுவரை தந்த வலிமை நீ, வரலாறு கொண்ட இளமை நீ, அகம்புறம் கொண்ட இனிமை நீ, மொழிகளில் ஒப்பிட முடியாத தனிமை நீ. சிலம்புகள் சொல்லும் நீதியை, மணிகளும் சொல்லும் சேதியை, உம் இலக்கியம் யாவும் அறத்தையே விதைக்கும், அநீதியை அது அறவே புதைக்கும். மொழிகள் சுரந்த ஊற்று நீ, மொழிகள் சுவாசிக்கும் காற்று. சேய்மொழியெல்லாம் அவரவர் தாய்மொழி, நீயோ தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. நீயே எம் மொழியான செம்மொழி, நிரந்தரமானது உலகில் எம்மொழி. எதற்கிங்கு வேண்டும் மும்மொழி? உலகின் உன்னதமே என் தமிழ்மொழி. ஆம், தமிழ்மொழிதான் எம்மொழி. எம்மொழி முன் எம்மொழியும் நில்லாது, எம்மொழி நின்றாலும் எம்மொழியை வெல்லாது. வாழ்க தமிழ். நன்றி.